அழகானவர் இயேசு அழகானவர், அழகானவர் இயேசு அழகானவர், இனிமையானவர் இயேசு இன்பமானவர், நேசமானவர் என் சுவாசமானவர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 64 இறைவார்த்தை 3. நஞ்சுள்ள சொற்களை அம்பு போல் எய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் பலர் தங்கள் நாவினால் பேசக்கூடிய வார்த்தையில் கவனம் இல்லாதபடி நஞ்சு போல தங்களுடைய வார்த்தைகளை வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் எல்லா வார்த்தைக்கும் கணக்கு கேட்கக்கூடியவராக இருக்கின்றார். நீங்கள் அந்த வார்த்தையை நினைத்து வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். தேவன் சொல்லக்கூடியது, நான் விசாரிப்பேன், நான் அவர்களிடத்தில் கணக்கு கேட்பேன் என்று. எல்லாருடைய வார்த்தையும் இன்றைக்கு ஒன்று போல கிடையாது. கோபத்தில் அநேகர் தவறான வார்த்தைகளை பேசுகின்றனர், மற்றவரை காயப்படுத்தி பேசுகின்றனர். இந்த வார்த்தைகள் தான் இவர்கள் யார் என்பதை எண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் உங்கள் வார்த்தையில் நீங்கள் கவனமாயிருங்கள். எதை பற்றி பேசினாலும் யாரை பற்றி பேசினாலும் உங்கள் வார்த்தையில் ஒரு நேர்த்தியும் நேர்மையும் இருக்கட்டும். தீமையான சொற்களை தவிர்த்து நன்மையான சொற்களை மட்டும் பேச முற்படுங்கள். இறைவன் உங்களோடு கூட இணைந்திருப்பார். எவர்களாவது பேசிய வார்த்தை உங்களை காயப்படுத்தி இருந்தால் தேவன் நீதி விசாரிப்பார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.